Hi, I'm ROCKY Rocky. நீங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபாடு கொண்டிருந்தால் சித்தர்கள் அப்படின்ற வார்த்தையை கடந்து போயிருக்கவே முடியாது. அதை ஒரு முறையாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நம்மளுடைய தமிழ் மரபில் ஆன்மீகத்துக்கு அடித்தளம் யார் அப்படின்னா சித்தர்கள் தான். இன்ன வரைக்கும் சித்தர்களோட கோட்பாடுகள் நமக்கு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய தெளிவை கொடுத்துட்டு வருது. இதில் நம்ம பாரம்பரிய முறைப்படி நம்ம 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் பாம்பாட்டி சித்தர், கடுவெளி சித்தர், அகப்பே சித்தர், குதம்பை சித்தர், திருமூலர், அகத்தியர், வால்மீகர், அழுகணி சித்தர், இடைக்காட்டு சித்தர், சிவவாக்கியர், சட்டைமுனி, வள்ளுவர் கூட சித்தர் தான், ராமதேவர், கருவூரார், கொங்கண நாயனார், காகபுசுண்டர், பட்டினத்தார், பத்திரகிரியார் இப்படின்னு 18 சித்தர்களாக நம்ம சொல்லலாம். இதற்கு மேலேயும் சித்தர்கள் இருக்காங்க. இப்போ போகர்லாம் இருக்கார் இல்லையா, இது மாதிரி நிறைய சித்தர்கள் இருக்காங்க. ஆனால் பாரம்பரிய முறைப்படி நம்ம 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அட்டமா சித்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் நம்மளுடைய பாரம்பரியமாக இருந்துட்டு வருது. சரி, சித்தர்கள்னால் யார், அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்கள போல் நாமளும் வாழ முடியுமா அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள நிறைய வாட்டி எழுந்திருக்கலாம். ஏன்னா சித்தர்களோட வாழ்வியல் முறை அப்படி. பல மக்களுக்கு உதவி செஞ்சு அட்டமா சித்திகளை தன்னுக்குள்ளே அடக்கி வச்சுட்டு எங்கே வேணாலும் பயணிச்சுக்கிட்டு ஆகாய மார்க்கமாக நினச்ச இடத்துக்கு நொடி பொழுதில் பயணப்பட்டுக்கிட்டு மக்களுக்கு உதவிக்கிட்டு சமூகத்தில் நடந்த இழிவுகள் எல்லாம் வெளிக்கொண்டு வந்து அதை தீர்க்கறதுக்கு பாடுபட்டுட்டு வாழ்ந்தவங்க தான் சித்தர்கள். இந்த மாதிரியான வாழ்வியல் வாழணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை தான். ஆனால் சித்தர்கள் வந்து அந்த காலத்தில் அவங்க வாழ்ந்த காலத்தில் காடுகள்லையும் குகைகள்லையும் வாழ்ந்தாங்க, குருகுலத்தில் வாழ்ந்தாங்க. அது இந்த காலத்தில் சாத்தியமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஆனால் நாம் இருக்கிற இடத்துலே சித்தத்தன்மையோடு நம்ம வாழலாம். அவங்க எப்படி ஒரு வாழ்வியல் முறையை கடைபிடிச்சாங்களோ அதே மாதிரியான வாழ்வியலை நாம் இப்போ இருக்கிற இடத்துல இருந்துட்டு வாழலாம். அதற்கான வழிமுறைகளை தான் நான் சொல்ல போகிறோம். அதுக்கு நான் சித்தர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய கொள்கைகள் என்ன, அவங்க வாழ்வியலை எப்படி அமைச்சிக்கிட்டாங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதை உங்கள் லைஃப்பில் நீங்கள் இருக்கிற இடத்துலையே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சித்தர் மாதிரி வாழ்வியலை வாழலாம். இப்போ முதல்ல நம்ம சித்தர்கள் அப்படின்னா யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சித்தர்கள் அப்படின்றதுக்கு தனியாக நம்ம வந்து மீனிங் தேட தேவையில்லை. இதை சித்தர்கள் அவங்களே பாடின பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடல்கள்லேயே சித்தர்கள்லாம் யார், இப்படி இருந்தால் தான் சித்தர்கள், சித்தர்கள்லாம் இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்றத எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. இந்த வகையில் நம்ம பார்க்கும்போது யார் யார் யோகத்தில் வாழ்கிறாங்களோ, யார் யோகத்து வழியாக தெய்வீக ஆற்றலையும் தெய்வீக ஒளியும் பார்க்குறாங்களோ அவங்க தான் சித்தர்கள் அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. இப்போ யோக சமாதியின் உள்ளே யுகலிடம், யோக சமாதியின் உள்ளே யுளரொளி, யோக சமாதியின் உள்ளே யுல சக்தி, யோக சமாதி யுகந்தவர் சித்தரே அப்படின்னு திருமந்திரத்தில் திருமூலர் பாடுறாரு. அது மட்டும் இல்லாமல் வால்மீகர் என்ன சொல்கிறாருன்னா, சிந்தை தெளிந்திருப்பான் அவனே சித்தன் அப்படின்னு பாடுறாரு. மனம் வந்து யாருக்கு ரொம்ப தெளிவாக இருக்குதோ அவங்க தான் சித்தன் அப்படின்னு வால்மீகர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சுய முயற்சியால் பூரணத்தை அடைய சுய பரிசோதனை செஞ்சு யோகியே சித்தன் அப்படின்னு சொல்கிறாரு சிவவாக்கியர். அதாவது தன்னுடைய சுய முயற்சியால் தன்னையே சுய சோதனை செஞ்சு ஒரு யோகி மாதிரி ஆவான் இல்லையா, அவன் தான் சித்தன் அப்படின்னு சிவவாக்கியர் சொல்கிறாரு. இதை அவர் எப்படி பாடுறாரு அப்படின்னா, போதியாமால் தம்முள்ளே பெற்றுணர்ந்த ஞானி அப்படின்னு சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் கொங்கணர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாழையை பூசித்தவன் சித்தன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம உடம்புக்குள்ள அந்த குண்டலினி தாய்க்குது இல்லையா, இது வாழைத்தாய் அப்படின்னு ஒரு தெய்வம் வந்து இருக்கிறத சித்தர்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த வாழைத்தாயை நமக்குள்ள இப்போ நம்ம தன்னைத்தானே அறிஞ்சு நமக்குள்ளார போய் இந்த வாழைத்தாயை யார் வந்து பூசிக்கிறானோ அவன் தான் சித்தன் அப்படின்னு கொங்கண சித்தர் சொல்கிறாரு. கருவூரார் என்ன சொல்கிறாருன்னா, ஆத்தாளை பூசித்தோன் அவனே சித்தன் அப்படின்றாரு. யாரை? இந்த வாழைத்தாயை யார் பூசிக்கிறானோ அவன்தான் சித்தன் அப்படின்னு கருவூராரும் சொல்கிறாரு. சட்டைமுனி சித்தர் வந்து சூப்பராக சொல்லுவார். தன்னை பாதிக்கக்கூடிய வினையை வந்து ஏற்படாமல் தடுக்கிறவன் ஞானி, தன்னுடைய வினையை முற்றிலுமாக அழிக்கிறவன் சித்தன் அப்படின்னு சொல்லுவார். இந்த கருத்தை அவர் எலும்பாமல் வாசனையை கொன்றோன் ஞானி, ஏகாமல் வாசனையை அடித்தோன் சித்தன் அப்படின்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் நமக்கு உண்மை அனுபவத்தை காட்டி நிற்கிறாங்க. ஆனால் சித்தர் அல்லாதவங்க வந்து ஒரு புத்தக அறிவை காட்டுவாங்க, ஒரு வரலாற்றில் நடந்த சம்பவத்தை காட்டுவாங்க. ஆனால் சித்தர்கள் வந்து அவங்களுக்குள்ள உண்மையான ஏற்பட்ட அனுபவத்தை நம்ம சொல்லி நிற்பாங்க. இதைத்தான் காரை சித்தர் சொல்றாரு. தொய்ய நெறி காட்டி நின்றார் சித்தர் சித்தர், நூல் நெறி காட்டுகிறார் எத்தர் எத்தர் அப்படின்னு சொல்லுவார். இது போக நம்ம பாம்பாட்டி சித்தர் இருக்கார் இல்லையா, பாம்பாட்டி சித்தர் வந்து சித்தர்கள் எங்கள்கிட்ட என்னென்ன குவாலிட்டிஸ் இருந்துச்சு, என்னென்ன ஆற்றல்கள் இருந்துச்சு அப்படின்றத அவர் சொல்லுவார். இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா சித்தர்கள் அனைவரும் அந்த அட்டமா சித்திகளை கைவர பெற்றவங்க. அவங்க என்னென்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நான் சாம்பிளுக்கு சும்மா சின்னதாக நான் சொல்கிறேனே பாம்பாட்டி சித்தர் வந்து சொல்கிறத. இப்போ 8 நாகந்தனை கையால் எடுத்தாட்டுவோம், இந்திரனார் உலகத்தை இங்கே காட்டுவோம், கட்டுக்கடங்காத பாம்பை கட்டி விடுவோம், கடும் விஷத்தினையாக்கி ஆடு பாம்பே அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ 8 நாகம்னா அந்த நாக பாம்பே கையில் எடுத்து ஆட்டுவாங்களாம். இந்திரனார் உலகம் இருக்குது இல்லையா, இந்திரனாரோட இந்திர சபை இருக்குது இல்லையா, அந்த இந்திர சபையை இந்த பூலோகத்தில் அவங்களால காட்ட முடியுமா சித்தர்களால். அது இல்லாமல் கட்டுக்கடங்காத பாம்பை கூட இவங்க கையில் எடுப்பாங்களாம், எடுத்து அவங்க ஆட்டுவாங்களா, எந்த ஒரு பயமும் இருக்காதான். அந்த பாம்பு அந்த சர்ப்பம் அப்படின்றது அவங்கள தீண்டவும் தீண்டாதான். இதை சொல்கிறாரு. அதே மாதிரி ஆதிசேஷன் ஆகிலும் அங்கையினாலே ஆட்டி விடுவோம் எங்கள் ஆக்கினைக்குள்ளே, நீதியோடங்கியே நின்றிடச் செய்வோம், நின்ற நிலை தவறாமல் ஆடு பாம்பே அப்படின்றாரு. இப்போ ஆதிசேஷனே இருந்தாலும் அவர் அந்த ஆதிசேஷனை கைக்குள்ளே அடைக்கிறோம், அப்புறம் வந்து கைக்குள்ளே அடக்கி வச்சு அவங்கள எங்களுடைய ஆக்னை அந்த சுழிமுனைக்குள்ளே வச்சு நாங்கள் அவங்கள ஆட செஞ்சிருவோம். நீதி நெறியோடு நாங்கள் நின்றதுனால இந்த குண்டலினி அப்படின்ற பாம்பு எங்களுக்குள்ளே எழுந்து இந்த ஆற்றல் எங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தூணை சிறு துரும்பாக தோன்றிடச் செய்வோம், துரும்பை பெருந்தூணாக தோன்றச் செய்வோம், ஆணை பெண்ணும் பெண்ணை யானுமாக செய்வோம் அப்படின்றாரு. அதாவது ஒரு சின்னது வந்து துரும்ப தூணு மாதிரி பெருசாக அவங்களால் ஆக்க முடியும், பெரிய தூணை சின்ன துரும்பு மாதிரி அவங்களால ஆக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதிகபட்சமாக உச்சமாக ஆணை பெண்ணாக மாற்ற முடியும், பெண்ணை ஆணாக மாற்ற முடியும். இதெல்லாம் சித்தர்கள் செஞ்சுருக்கிறாங்க. சித்தர்களோட குவாலிட்டிஸாக இவங்க பாம்பாட்டி சித்தர் இதை சொல்கிறாரு. இதை கேட்கும் போது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சித்தர்களால் இன்னும் எக்கச்சக்கமான ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய செயல்பாடுகளை செய்ய முடியும். அவங்க எது நினைக்கிறாங்களோ அதை செய்ய முடியும். ஏன்னா அந்த சக்தி அப்படின்றது அவங்களுக்குள்ள வந்திருக்கும். எதனால் அப்படின்னா அந்த அட்டமா சித்துகள் கைவரப்பட்டதுனால. எப்படி அட்டமா சித்துகள் கைவரப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த குண்டலினி விழிப்படைஞ்சு அவங்களுடைய ஆக்னைக்கு போய் சகஸ்ரா வழியாக பரமாத்மா கூட இணைஞ்சு அந்த குண்டலினி சக்தி மூலமாக வாழைத்தாயை அவங்க தரிசிச்சிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு அத்தனை சக்திகளும் கைவரப்பட்டிருக்கும். இதே மாதிரியான நீங்கள் வாழ்வியல வாழணும் அப்படின்னா, இதே மாதிரி அட்டமா சித்துக்களை பெறணும் அப்படின்னா உங்களாலையும் பெற முடியும். எங்கே இருந்துட்டு? நீங்கள் இருக்கிற இடத்திலே இருந்துட்டு. இதுக்கான சில கொள்கைகள் கோட்பாடுகளை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் இணைச்சி அதன்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களாலையும் முடியும். இவங்க சித்தர்களோட கோட்பாடுகள் என்னென்னு வச்சுக்க, ஒரு 9 கோட்பாடுகள் இருக்குது. இந்த 9 கோட்பாடுகளை நீங்கள் கடைபிடிங்க, கண்டிப்பாக சித்தர் வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். அவங்களுடைய கோட்பாடு, முதல் கோட்பாடு என்னன்னா இறைவன் ஒருவன் தான். ஒருவன் தான் இறைவன். அதுவும் யாரு? சிவபெருமான் தான் அந்த இறைவன். அதுவும் இறைவனாக கூட அவங்கள வழிபட்டுருக்க மாட்டாங்க சிவபெருமானை. ஒரு முதல் சித்தன் சிவபெருமான் ஒரு சித்தர், எல்லாத்துக்கும் மூத்த சித்தராக வச்சு சிவபெருமானை வழிபட்டிருப்பாங்க. சிவபெருமான் மட்டும்தான் சித்தர்களுக்கு கடவுள், அவரை மட்டும்தான் வழிபடுவாங்க. சித்தர்களுக்கு உண்டான இது ஒரு பண்பு. ஆனால் நம்மக்கிட்ட அப்படி இருக்காது. பல தெய்வங்களை நம்ம வழிபடுவோம், சிறு தெய்வங்களெல்லாம் வழிபடுவோம். சரி, ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உருவ வழிபாடு அவங்க வந்து எதிர்ப்பாங்க.
உருவ வழிபாடு அவங்கக்கிட்ட இருக்காது. வெட்டை வெளியே வந்து கடுவெளி சித்தர்லாங்கிறார் இல்லையா, அவர் வெட்டை வெளியே வந்து கும்பிடுவார். உள்ள தனக்குள்ள கடவுள் இருக்கிறாரு, அது ஜோதியாக இருக்கிறாரு, குண்டலினி சக்தியாக இருக்கிறாரு, வாழைத்தாயாக நமக்குள்ள வீற்றிருக்கிறா அப்படின்னு கடவுளை தனக்குள்ள உள்நோக்கி தான் போய் பார்த்து அவங்க வணங்குவாங்களே தவிர அவுட்டரில் ஒரு ஏதாவது ஒரு உருவ வழிபாடை வச்சு அவங்க கும்பிட மாட்டாங்க. அதை வந்து அவங்க எதிர்ப்பாங்க. ஸோ இதை உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, பண்ண முடிஞ்சால். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாதி சமய அந்த ஏற்றத்தாழ்வு இருக்குது இல்லையா, சமூகத்தில் இருக்கிற இந்த ஏற்றத்தாழ்வு, சாதி சமயம் மதம் என்ற பேரில் வந்து ஏற்றத்தாழ்வுகள், அப்புறம் கலவரங்கள், சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குது இல்லையா, இதை வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. சித்தர்கள் மாதிரி எதிர்த்தவங்க யாருமே கிடையாது. பொலிட்டீஷியன்ஸ்லாம் இங்கே சும்மா, சித்தர்கள் எதிர்த்த மாதிரி யாருமே இந்த சாதி சமய வேறுபாடுகளை எதிர்த்திருக்க மாட்டாங்க. இதை நீங்கள் கடைபிடிக்கணும். அப்புறம் வந்து அவுட்டரில் கடவுளை தேடி எங்கேயும் சுற்றக்கூடாது. நீங்கள் சித்தராக மாறணும் அப்படின்னா நீங்கள் வெளியில் கடவுளை தேடக்கூடாது, உங்களுக்குள்ளே தான் கடவுளை தேடணும். ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் கடவுள் வீற்றிருக்கிறார் அப்படின்றது தான் சித்தர்களுடைய கொள்கை. அதன்படி இப்போ நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே பயணப்பட்டு கடவுளை தேடணுமே தவிர உங்களுக்கு வெளியே நீங்கள் போய் கடவுளை தேடக்கூடாது அப்படின்றது தான் உங்களுடைய பிரதானம். அதே மாதிரி அகத்தியர் சொல்லியிருப்பார், மனமது செம்மையானால் மந்திரம் சபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் அங்கே மனசை நீங்கள் தூய்மையாக வச்சுக்கணும், மந்திரம் ஜெபிக்க வேணாம் அப்படின்னுவாங்க சித்தர்கள். அதாவது நீங்கள் அந்த சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மந்திரம் ஜெபிக்கிறத விட மந்திரம் ஜெபிச்சு அது சித்தியாகி அதன் மூலமாக பெறக்கூடிய சக்தியை விட மனசை வந்து தூய்மையாக வச்சுக்கிட்டு அதன் மூலமாக பெறக்கூடிய ஆற்றலை தான் அவங்க விரும்புவாங்க. அந்த கொள்கையை நீங்கள் பின்பற்றலாம். அதே மாதிரி சிறு தெய்வத்தை அவங்க வழிபட மாட்டாங்க. காளி, மாரியம்மாள், வீரமணியான் இப்படின்னு நம்ம கிராம தேவதைகள் இருக்காங்க இல்லையா, அந்த சிறு தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து சித்தர்கள் வழிபட மாட்டாங்க. சித்தர்களுக்கு ஒரே கடவுள் யாருன்னா அது சிவபெருமான் தான், அவரை மட்டும்தான் வழிபடுவாங்க. அதே மாதிரி போலி, யார் வந்து போலியா ஆன்மீகத்தில் போலியா யார் போலியாக இருந்தாலும் அவங்கள வந்து எடுத்து காட்டிடுவாங்க, சமூகத்துக்கு உணர்த்திடுவாங்க. இல்லை இவங்க கிட்ட போகாதீங்க, இவங்க போலி தான், இவங்க கிட்ட போனால் இந்த அறிவை பெற முடியாது அப்படின்னு அவங்க எடுத்து காட்டிடுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, குருவை அவங்க இறைவனாக வழிபடுவாங்க. ஏன்? இறைவனுக்கு மேலேயே ஒரு படி மேலே வச்சு வழிபடுவாங்க. அந்த குருவுக்கு உண்டான மரியாதையை எப்போவுமே அவங்க கொடுப்பாங்க. ஒரு இடத்துல தன்னுடைய மனசில் ஒரு உயர்ந்த இடத்துல குருவை வச்சு வழிபட்டுட்டாங்கன்னா அந்த குருவை எந்த தருணங்கள்லையும் எந்த சூழல்கள்லையும் அது அந்த இடத்துலேருந்து அவங்க இறக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு விதத்துலேயும் அவங்களுடைய குருவை இழிவுபடுத்த மாட்டாங்க. குருவுக்கு அவங்க அடிபணிஞ்சு குருவோட கையை பிடிச்சி அவங்க எந்த வழியில் கூட்டிகிட்டு போனாலும் குருவோட நம்பி குருவோட வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து அவங்க குருவோட ட்ராவல் பண்ணுவாங்க. குருவை மீறின உண்மை எதுவுமே இல்லை அப்படின்றத உறுதியாக நம்புகிறவங்க சித்தர்கள். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் குருவுக்கு உயர்ந்த இடத்த கொடுத்து அவங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவங்க கூட்டிகிட்டு போகிற பாதையில் நிச்சயமாக நம்பிக்கையோடு நீங்கள் போங்க. உங்களுக்கு உரித்தான இடம் கிடைக்கும். நீங்கள் எங்கே வந்து எதை நோக்கி நீங்கள் பயணப்படுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, கடவுளும் தானும் ரெண்டு நிலைகள் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு நினைப்பாங்க சித்தர்கள். கடவுள் வேற இல்லை, நான் வேற இல்லை, நான் தான் கடவுள், கடவுள் தான் நான், எனக்குள்ளே கடவுள் இருக்கிறாரு, அதை நான் வந்து வெளியே கொண்டு வந்து நானே கடவுளாக மாறணும் அப்படின்றது தான் சித்தர்களுடைய கொள்கை. இதில் உறுதியாக இருப்பாங்க. அதுக்காக அவங்க வந்து தியானத்தை மேற்கொண்டு அவங்க மூலாதார சக்கரத்தில் இருக்கிற அந்த குண்டலினி அப்படின்ற அந்த சக்தியை மேல் நோக்கி எழுப்பி கடவுள் தன்மைக்கு மாறி சித்த வாழ்க்கையை வாழுவாங்க, கடவுள் நிலையில் வாழுவாங்க. இதுதான் சித்தர்களாக வேண்டிய நபர்களுக்கு நான் சொல்கிற கோட்பாடுகள். இந்த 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 மாதிரியான கோட்பாடுகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடைமுறைப்படுத்தி வாழ்ந்தீங்கன்னா நீங்களும் இருக்கிற இடத்துல சித்தர்களாக நீங்கள் வாழலாம். அதுக்கு என்னென்னா, கடவுள் ஒருத்தன் தான், அவன் சிவபெருமான் தான், அவன் வந்து முதல் சித்தன், நம்மளுடைய குரு அவன் தான் அப்படின்னு அவனை மனசில் நினச்சி நீங்கள் வாழணும். உருவ வழிபாடை நீங்கள் ஏற்றுக்க கூடாது. உங்களுக்குள்ளே பயணப்பட்டு கடவுளை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். அதே மாதிரி சாதி சமய மத ஏற்றத்தாழ்வுகளை எதிர்க்கணும். கடவுளை உள்நோக்கி நமக்கு போய் வாழைத்தாயை நம்ம கும்பிடணும். குண்டலினி சக்தியை எழுப்பி வாழைத்தாயை நம்ம வழிபடணும். மனசை தூய்மையாக வச்சுக்கணும். நீங்கள் மந்திரம் ஜபிக்கிறீங்களோ இல்லையோ, மனசை தூய்மையாக வச்சுக்கணும். சிறுதெய்வ வழிபாடை நீங்கள் ஏற்றுக்கக்கூடாது. போலி குருமார்கள்கிட்ட போய் நீங்கள் தஞ்சம் போகக்கூடாது. அதே மாதிரி உண்மையான குருவுக்கு எந்த இடத்த கொடுக்குறீங்களோ அதே இடத்துல அவங்கள வச்சு வழிபடணும். அவங்க மேலே பூரண நம்பிக்கை வச்சு அவங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். அதே மாதிரி கடவுளும் நாமளும் வெவ்வேறு இல்லை, ஒன்று தான் அப்படின்றத உணர்ந்து நீங்கள் வாழணும். இந்த வாழ்வியல் கோட்பாடுகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இணைச்சிக்கிட்டிங்கன்னா, இணைச்சி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிட்டிங்கன்னா நீங்களும் சித்தர்கள் தான். சித்த வாழ்க்கையை நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்களால் வாழ முடியும். அட்டமா சித்தைகளை பெற முடியும். குண்டலினி சக்தியை எழுப்ப முடியும். வாழைத்தாயை வழிபட முடியும். அத்தனை சக்திகளும் உங்களுக்கு கைவரப்பெற்று அத்தனையும் மனித நன்மைகளுக்காக பயன்படுத்த முடியும். இந்த கோட்பாடுகளை நீங்கள் மனசில் வச்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சித்த வாழ்க்கையை வாழுங்க. நன்றி.